ஏங்க ஏங்க, என்ன இந்த மனுஷன் எப்படி தூங்குறாரு? ஏங்க எந்திரிங்க, மணி என்ன ஆகுதுன்னு பாருங்க, 8 ஆகுது மணி. எந்திரிங்க. நல்லா 8 மணிக்கெல்லாம் பசிக்குது, சாப்பாடு எடுத்து வை லட்சுமி அப்படிம்பீங்க. இப்போ தான் 8 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்கீங்க. ஏங்க எந்திரிங்க. காலை என்ன டிஃபன் செய்யணும் நானும் செஞ்சிருவேல. ஆ, என்னதான் தூக்கம் மொத்தல உங்களுக்கு மட்டும் இப்படி. நான் காலை 6 மணிக்கெல்லாம் அஞ்சு சாணி தெளிச்சு காசு தெளிச்சு கோலம் போட்டு குளிச்சுட்டு வந்து நிற்கிறேன். இப்போ என்னன்னா இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்க மனுஷன். இப்போ எந்திரிக்கிறீங்களா இல்லையா? டிஃபனே என்ன செய்யறது மட்டும் சொல்லுங்க, நான் செஞ்சு வச்சிடறேன். அதுக்கப்புறம் நல்லா தூங்க கொரட்டை விட்டு.
இல்ல என்ன செய்வ? இட்லி தோசை தானே, இப்ப எதுக்கு என்கிட்ட கேட்டுட்டு இருக்க? வந்து என் தூக்கத்தை வேற கெடுக்கிற.
இவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டே இருக்கேன், அதெல்லாம் காதுல விழல. என்ன சாப்பாடு செய்யறது மட்டும் நல்லா காதுல விழுந்துச்சு உங்களுக்கு இந்த மனுஷனுக்கு.
நல்லா தூங்கிட்டு இருக்கவங்களை எழுப்பி விட்டா கோவம் வராதா?
முத எந்திரிச்சு உட்காருங்க. நான் காலை சீக்கிரம் எந்திரிச்சு கடைக்கு போனா அது போகணும்பீங்க. இப்போ என்ன தனியாக வரவும் இப்படி தூங்குறீங்க? போய் உங்க பையனுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியதானே, கூட போனா ஏதாவது ஒத்தாசையா இருக்க வேண்டியதானே?
கடைக்கு வரேன்டா, ஒத்தாசையா இருக்கேங்க அப்படிங்கிறேன். உன் பையன் தான் வேணாப்பா, வீட்டுல ரெஸ்ட் எடுப்பா அப்படிங்கிறான். வர வேணாங்கிறான். நான் என்னத்த சொல்றது? நான் என்ன பண்றது லட்சுமி சொல்லு?
ஏதாவது உன் பையன்ட்ட சொல்லி புரிய வைக்கணும். கடைக்கு நானும் வரேன்டா, வீட்ல இருந்து என்ன பண்ண போறேன் அப்படின்ட்டு. உங்க பையன் உங்க நல்லதுக்காக சொல்லுவான். நீங்களும் என்ன இங்கேயே தூங்கிட்டே இருந்தா என்ன ஆகுறது? போங்க, போயிட்டு கடை கிளம்புங்க.
உன் போல காலைல இட்லி தோசை செய்வில, போய் செஞ்சு எடுத்துருவா. நான் கடை கிளம்புறேன்.
சப்பாத்தி சாப்பிடவும் வாயில பல்லு இலம்பிங்க, அப்புறம் என்ன இட்லி தோசை தான் செய்ய முடியும்.
எதுவும் சொல்லல, உனக்கு பிடிச்சது எதுவோ அதே செஞ்சு எடுத்துருவா, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ சரி.
அப்புறம் ஒரு விஷயம் லட்சுமி, என்ன சொல்றதுன்னா, முன்னெல்லாம் 10 பவுன்ல கழுத்தை ஒட்டி அட்டிக்க போட்டிருப்பேன். இப்போ ஒண்ணுமே இல்லையா, பார்க்க நல்லாவே இல்லை. நானே ஏற்கனவே உன்கிட்ட சொன்னேன் நாங்கள் சரி ரெண்டு, நீ தான் வேணான்ன. சரி அதான் இப்போ 5 பவுனுக்கு உனக்கு அட்டிகை செய்ய கொடுக்கலான்ட்டு.
அப்படியா? நகை விற்கிற விலையில அதெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம்.
ஏ லட்சுமி இப்படி சொல்றேன், நான் தானே செஞ்சு தரேனே.
நீங்கள் செஞ்சு தருவீங்க, காசு ஏத்துறது. ஒரு பவுனே செய்கூலி சேதத்தோட 70,000 இருந்துருச்சு. இப்போ 5 பவுனா எவ்வளோ ஆகுறது? ஐயோ ஆத்தா தலையே சுத்துது. எனக்கு எதுவுமே வேணாம், இப்படி இருக்கிறதே நல்லா இருக்கு. அதுவும் வெயில் காலத்துக்கு கழுத்தெல்லாம் சுற்றி பாருங்க, உள்ள அப்படியே புழு உதுவாக வந்துருச்சு. கழுத்தை சுற்றி பாருங்க, கொப்பளம் கொப்பளமாக வந்துருச்சு வெயிலுக்கு. வேண்டாங்க, இதுவே நல்லா தான் இருக்கு.
செயின் செஞ்சாலும் வேணாங்கிற, எதுவுமே வேணாங்கிற. நான் கழுத்துல போட்டிருக்க செயின் அதை வாங்கி போட்டுக்கிறியா?
அதெல்லாம் எதுவும் வேணாங்க, நான் வீட்டிலே கிடக்கிறேன். நீங்கள் தான் வெளியே போயிட்டு வரீங்க, நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ என்ன எனக்கு?
சரி இப்போ பரவாயில்ல வீட்டில் இருக்க போட மாட்டேங்கிற. சரி இப்போ பரவாயில்ல வீட்டில் இருக்க போட மாட்டேங்கிற. வெளியே ஏதாவது ஃபங்க்ஷனு ஏதாவது விருந்தாளிங்க விருந்துன்னு போடனா அது இப்போ என்ன செய்வ?
அதான் ரெட்டை விட செயின் இருக்குல்ல, அதை போட்டு நான் விடுங்க. இப்போ என்ன காலங்காட்டி எதுக்கு இதை பேசிட்டு இருக்கீங்க? எந்திரிச்சு குளிக்க போங்க. பல்ல விளக்கி குளிச்சுட்டு முத வாங்க, சாப்பாடு ரெடி பண்ணிடுறேன். என்னால் நீங்களும் வேலை கட்டுவீங்க போல இருக்கு. போய் குளிச்சுட்டு கிளம்புங்க, ஏன் வேலை கிடக்குறீங்க நீங்கள்? நான் போய் தோசை ஊற்றி சட்னி அரைச்சி எடுத்துட்டு வரேன், சரிங்களா? குளிச்சுட்டு வாங்க, காப்பி வச்சு தரேன். போய் குளிச்சுட்டு கடை கிளம்புங்க நீங்கள்.
சரி லட்சுமி. அவங்கங்க நகை வேணும் அது வேணும் இது வேணும்னு புருஷனை கேட்குறாங்க. இவன் என்னன்னா நகை வாங்கி தரேன்னு சொன்னா வேணாம் வேணாம் நோனா நோனாங்கிறா. என்ன அளவு தெரியல இவளும். போ.
என்னங்க படுக்க விட்டு எந்திரிச்சிங்களா இல்லை உட்காந்தா இருக்கீங்களா? எந்திரிங்க, போய் குளிங்க போங்க.
இந்த எந்திரிச்ச லட்சுமி.
மனுஷனை கடை கிளப்பங்காட்டியும் போதும் போதும் ஆயிருது நமக்கும். இருந்தாலும் பிரச்சனை, ஏதாவது நோய் நோய் நம்ம கிட்டே பேசிட்டு இருப்பாரு. இல்லைனாலும் நம்ம மட்டும் தனியா இருக்க வேண்டியதா இருக்கு. யாரது தூரத்துல நம்ம வீட்டு பக்கம் வர மாதிரி தெரியுது? நம்ம கண்ணு தெரியா தெரியலையா? கண்ணாடி போட்டு சரியா தெரிய மாட்டேங்குது. யார் அது? அட புஷ்பா, பெரிய மரும புஷ்பா தான். ஏன்னா இங்கிட்டு வரா? இந்த பக்கம் காத்து வீசுது.
சரி வரட்டும், மாமியார் பார்க்கணும்னு ஆசையில வருவா. ம் அத்தை நல்லா இருக்கீங்களா அத்தை? ம் இப்போ வரைக்கும் நல்லா தான் இருக்கேன். அத்தை எப்படி பேசுறீங்க? நான் வந்தது உங்களுக்கு பிடிக்கலையா? நான் வேணா திரும்ப போயிட்டுமா? நான் வேணா திரும்ப போயிட்டுமா? என்னமோ பேசுவேன், வா வந்து உட்காரு. என்னால நம்ம மருமக திடீர்னு வந்திருக்கானேன்னு பார்த்தேன், வேற எதுவும் இல்லை. எங்கத்த மாமா இல்லையா? நீங்க மட்டும் தனியா உட்காந்துருக்கீங்க. மாமாவா? அவர் கடைக்கு போயிட்டாரு. அப்ப அத்தை மட்டும் தனியா இருக்காங்க. இப்போ நம்ம கேட்கறதா சரியா இருக்கும். மாமா தான் நம்மளுக்கு ஒத்து வர மாட்டாரு. அத்தையாவது நம்மளுக்கு தலை செய்வாங்க, ஒத்து வருவாங்க. சொல்லு புஷ்பா, என்ன விஷயம்? இதுக்கு உங்களை பார்த்து பேசிட்டு போலாம் தான். அப்படியா, என்ன விஷயம் பேசணும் சொல்லு. போலாமா வா, இங்க இருந்து பேச வேணாம். ஆ சரிங்க அத்தை. அத்தை நிலைமை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. இங்க இருந்து அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் பார்ப்பாங்க, என்ன ஏதுன்னு கேட்பாங்க. உள்ளார போய் அத்தைக்கிட்ட ரகசியமா பேசிக்கலாம்ல. எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல அத்தை. சரி அப்ப வீட்டுக்கு கிளம்பு. பார்த்து பேசிட்டு போலாம் தான் வந்தேன். அதுங்காட்டி என்ன இப்படி பேசுறீங்க நீ வீட்டுக்கு கிளம்புன்னு? நான் என்ன பேசுறது தெரியல என்ன. இல்லத்த உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நானும் பேசக்கூடாது. நேரடியா விஷயத்துக்கே வந்துடுறேன் அத்தை. நீங்களும் மாமாவும் தனியா வருதுன்னு சொல்லவும் என் மனசு ஏத்துக்கவே இல்லை. என்னடா நம்ம ரெண்டு மருமக இருக்கு, அத்தை இப்படி போயிட்டாங்களே, தனியா போயிட்டாங்களே அப்படின்ட்டு. அதனால தான் உங்கள்கிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன். அப்படியா, என்ன பேசணும்? பாத்தீங்களா அத்தை உங்க சின்ன மருமக பண்ண விஷயத்த? இவ்வளோ நாளா உங்களை நல்லா பார்த்துக்கிட்டா எல்லாம் செஞ்சா, இப்போ பாருங்க உன் பொண்ணு விஷயத்துல தலையிடவும் வேணான்னு சொல்லவும் உங்களை ரெண்டு பேர்த்தையும் தனியாக அனுப்பிவிட்டா. இதெல்லாம் எனக்கு மனசு ஏத்துக்கவே இல்லை அத்தை. ஆமாம்மா புஷ்பா, நானே இதை எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ நல்லா ரகசியத்தை இப்போ சொல்லியிருக்காளே, சொல்லவே இல்லை, என்கிட்ட மறைச்சிருக்காளே, இவ்வளோ விஷயத்தை மறைச்சிருக்காளேன்னு எனக்கும் கோவம் வந்துச்சு. ஆமா அத்தை, உங்ககிட்டே சொல்ல என்கிட்டே சொல்ல, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே நம்ம கிட்ட எல்லாத்தையும் மறைச்சிருக்காங்க. இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க அத்தை, உங்களுக்கு யார் சிறந்த மருமவ அப்படின்ட்டு. ஆமா நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அப்ப கூட எனக்கு உங்களை கூட்டிட்டு போகணும் தான் ஆசை. என்னத்த பண்றது, உங்க பையனும் கிளம்பிட்டாரு, வீட்டை விட்டு போயிட்டாரு, நான் மட்டும் தனியா இருக்கேன். என்னத்த பண்ணுவேன், எனக்கு காசுக்கு வழி இல்லை, காசு இல்லத்த, என்ன பண்றது ஏது பண்றது தெரியவும் இல்லை. அதான் என்ன பண்றது தெரியாம குழப்பத்திலேயே இருந்தேன். சரி அத்தைட்டையாவது பேசிட்டு போலாம், அத்தை நல்ல முடிவு சொல்லுவாங்க, அத்தைட்ட மனசுல உள்ள பாரத்தை எல்லாம் கொட்டிடலாம் அப்படின்னு தான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன் அத்தை. இப்பெல்லாம் பேசுற நீ ஏன் என்னாச்சு? உங்க அம்மா அது வந்திருக்காங்களா ஊர்ல இருந்து? எங்க அம்மா ஊர்ல இருக்காங்க, நானும் உங்க பேரன் தான் வீட்டுல இருக்கோம். ஏன் இப்படி ஒரு கேள்வி கேட்டீங்க? அம்மா தானே எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க உனக்கு, என்ன திடீர்னு புள்ள பயப்புள்ள வந்து இங்க பேசுதே, அதான் உங்க அம்மா ஊர்ல இருந்து வந்திருக்காங்களான்னு கேட்டேன். எங்க அம்மா என் கூட இருக்கிறத அத்தை கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க. உங்க பையனு நான் என்னை பிடிக்கலன்ட்டு விட்டுட்டு போயிட்டாரு, உங்க பேரனும் நானும் தான் இருக்கோம். உங்க பேரண்ட்டை நான் சொல்றேன், போய் அப்பை தாத்தியாவது கேட்டுட்டு வாடா அப்படின்னு. அவனும் கேட்கவும் மாட்டேங்கிறான். நான் பேச மாட்டேன் அவங்கள்ட்ட, போ நீயே போய் கேட்டுக்கோ, எனக்கு அதை விஷயம் தலையிட மாட்டேன் அப்படிங்கிறான். அதனால தான் நேரடியாகவே நான் வந்துட்டேன். என்னம்மா கேட்கணும் சொல்லு. எங்களுக்கு காசுக்கு வழி இல்லாமல் இருக்கும், அதான் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. சீக்கிரம் சொத்தை பிரித்து கொடுத்தீங்களாவது நாங்கள் பாட்டுக்கு எங்கள் பொழப்ப நாங்கள் நடத்திக்குவோம். எப்படியாவது மாமாட்ட சொல்லி சீக்கிரம் சொத்தை பிரிக்க சொல்லுங்க அத்தை. உங்கள் சின்ன மருமக உங்களை இப்படி நடுக்காட்டில் தவிக்க விட்டுட்டா. நாங்கள் பெரிய மக நான் இருக்கேன் அத்தை. எதுவாக இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கு வாங்க சரிங்களா? ஒரு நாளும் ரெண்டு நாளும் இருந்துட்டு நீங்கள் பாட்டுக்கு வீட்டுக்கு போயிடலாம். ஆ? எங்கள் மச்சி வீடே போதும், நாங்களே இங்கே இருப்போம். நான் ஏன் அங்கே வந்து தங்கணும்? நாங்கள் நிரந்தரமாக வந்து தங்க சொல்லத்த எங்கள் வீட்டில் ஒரு நாளும் ரெண்டு நாளும் இருந்துட்டு போனீங்கன்னா அதுவே போதும். அப்படியா? சரி நான் மாமனாட்ட பேசி பார்க்குறேன். சரி த, அப்படியே அந்த சொத்து விவரத்தையும் கேட்டுங்க த. சீக்கிரமா சொத்தை பிரிக்கிற வேலையும் பாருங்க த. எங்களாலே முடியல, காசு பணத்துக்கு நாங்களும் என்னதான் செய்வோம் சொல்லுங்க. உங்க பையன் சம்பாதிக்க பணம் எல்லாமே இங்க வரது இல்லை, எங்க போறாருன்னு தெரியல, எங்க இருக்காருன்னே தெரியவும் இல்லை. எப்படித்தான் நாங்களும் குடும்பத்தை நடத்துறது சொல்லுங்க. நாங்களே எப்படி குடும்பத்தை நடத்துறோன்னே தெரிய மாட்டேங்குது. நாங்களே தனியாக வந்துட்டோம், சோறுக்கு என்ன பண்றோன்னே தெரியல. கதிர் தான் எல்லாத்துக்கும் எங்களுக்கு பணம் கொடுக்குறான்.
நாங்களும் என்ன பண்றது சொல்லி எங்களை யோசிச்சு பாரு. உங்க மாமனார்ட்ட கூட எவ்வளவோ சொன்னேன், 100 நாள் வேலைக்கு போறேன், என்னங்க பண்றேன் வீட்டில் இருந்துட்டு வேலைக்கு போனா கூட ஒரு நாளைக்கு 200 250 ரூபா காசு தருவாங்க, அதை வச்சா நம்ம போல போட்டுக்கலான்னு. உங்க மாமனார் அதெல்லாம் எங்கேயும் போவேணா, வீட்லயே கடை வேண்டாம், நான் அந்த கடைக்கு போறேன், கதிர் தான் பணம் கொடுக்குறேன், அது பத்தாத நம்ம ரெண்டு பேருக்கும் அப்படிங்கிறாரு. வீட்டில் தான் ஜாமான் எல்லாம் போட்டு கிடக்கு, வேற என்ன ஜாமான் வாங்குற வேலை இருக்கு, வேற எதுவும் இல்லை, நம்ம சாப்பிட்றதுக்கு மட்டும் ஒன்று இருந்தா போதும் அப்படிங்கிறாரு. அத்தை நீங்கள் என்னதான் பண்ணுவீங்க சொல்லுங்க பாப்போம். உங்க சூழ்நிலை எனக்கு நல்லா புரியுது. முன்னாலாம் கழுத்தை ஒட்டி அட்டிகை போட்டுருந்தீங்க, பார்க்கவே நல்லா இருக்கும், மங்களகரமாக இருக்கும் உங்களை பார்க்க. இப்போ பாருங்க ஒன்றுமே நல்லாவே இல்லை உங்க கழுத்து நகை போட்டதுனால, அதுவே எனக்கு கஷ்டமா இருக்குது. மாமனார் காலைல கூட சொல்லி இருந்தாரு, 5 மொழியாவது அட்டிகை செஞ்சு கொடுக்குறேன் போட்டுக்கோடி அப்படின்னு. நான் தான் நகர் விற்கிற வேலையில் என்னையா வேண்டது, அதெல்லாம் இது வேணாம், இதுவே போதும் இப்படியே இருக்கு அப்படின்னு. எங்கேயாவது வெளியே போனால் ஃபங்க்ஷன் போனால் என்னடி பண்ணுவ எது பண்ணுவ அப்படின்னாரு. ஏதோ சின்ன நகை இருக்குது, ரெண்டு அட்டிகை பவுன் இருக்கு, அது போட்டுக்கிறேங்க, இப்போதைக்கு என்ன பண்ணுறேன், வீட்டில் இருக்க தான் செய்கிறேன், போதும் இதுவே போதும் அப்படின்ட்டேன். அதாம்மா அத்தை, என் நகையை வேணா இப்போதைக்கு போட்டுக்கோங்க, உங்களுக்கு நகை செஞ்சதுக்கு அப்புறம் என் நகையை திருப்பி கொடுத்துக்கோங்க அத்தை. ஐயோ எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு வெறுங்கழுத்துல இருக்கிறது நல்லா தான் இருக்குது. அதுவும் உன் கழுத்தில் போட்டுருக்கிறது உங்கள் அப்பா வீட்டிலேருந்து போட்டு வந்தது, அவ்வளோதான். என்ன கட்டி கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான் உங்கள் அம்மா, அவ்வளோதான். நீங்கள் சண்டைக்கு வந்துடுவாங்க. வேண்டாமா வேண்டாம், நீங்கள் சின்ன வயசு பிள்ளை நல்லபடியாக நகையை போட்டு நல்லா இருங்க. நான் என்ன பாலுங்கடையில் போக போகிறேன், நாளைக்கு இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால். எனக்கு என்னமா இருக்குது, பரவாயில்ல விடுமா, நீ போட்டு நல்லா இருங்க எல்லாரும். மாமியார் கேள்வி நான் நகையை கொடுத்துட்டு உங்கள்கிட்ட கழட்டி போவோம் நான் வாய் சொன்னேன், சும்மா வாய் கொழுப்புக்காக சொன்னேன், வேற எதுவும் இல்லை, எல்லாம் அந்த சொத்துக்காக தான், மற்றபடி வேறு எதுக்காகவும் இல்லை. அத்தை நீங்கள் எப்போ வெளியே போனாலும் ஃபங்க்ஷன் போனாலும் என்கிட்ட கேளுங்க அத்தை, நான் கழட்டி தரேன் போட்டுக்கோங்க. நான் எங்கத்த வெளியே போனேன் வரேன், இப்போ தான் உங்கள் வீட்டுக்கு வரேன், எங்கேயுமே நான் போகிறதே இல்லை அத்தை. வீடு தான் பொழுதுனைக்கு வீட்டிலே தான் இருக்கேன். உங்கள் பையன் இருந்தாலும் எங்கேயாவது வெளியே ஃபங்க்ஷன் போயிட்டு வரலாம் சேர்ந்து, இப்போ எங்கேயுமே போக பிடிக்கல அத்தை. ஃபங்க்ஷன் போனால் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் வரத்துக்கு, நான் கழட்டி அந்த கொடுத்து விட்றேன் போட்டுக்கோங்க அத்தை. ஆனால் ஒன்றுத்த நீங்கள் என்னைய வேணால் நம்பலாம், காரணத்து கொண்டும் உங்கள் சுதா மருமகனை மட்டும் நம்பிடவே நம்பிடாதீங்க அத்தை. நடுக்காட்ட உங்களை தவிக்க விட்டவளுக்கு இன்னமேட்டு நம்பி எங்கேயுமே நீங்கள் போயிடாதீங்க அத்தை. என் கூட வாங்க, என் வீட்டுக்கு வந்து 2 நாள் சாப்பிட்டு போங்க, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆனால் அவள் வீட்டுக்கு மட்டும் போயிடாதீங்க அத்தை. அவள் வீட்டில் என்ன தண்ணி என்ன கூட குடிச்சிடாதீங்க சரிங்களா? யார் வீட்டுக்கும் போக எங்களுக்கு மனசு இல்லை, இங்கேயே கஞ்சியே கூழோ நாங்கள் இங்கேயே குடிச்சிட்டு நாங்கள் பாட்டுக்கு இருப்போம், நானும் என் புருஷனும். அம்மா கிட்டே எடுத்து சொல்லுங்க அத்தை. என்னதுமா இவ்வளோ நாளாக சொல்லிட்டு இருக்கேன், மாமியாருக்கு கால் எட்டலை, சீதைக்கு அப்ப சித்தப்பனா. நைட்டுலேருந்து கதை சொல்லிட்டு இருக்கேன், காலிலேருந்து என்னமான்னு கேட்குது. சீக்கிரம் பிரிக்க சொல்லி மாமாட்ட எப்படியாவது சொல்லுங்க அத்தை. சொத்தை பிரிக்கும் போது நான் கூடவே இருப்பேன், ஏன்னா உங்க பெரிய மருமகத்தை உங்கள் நல்லதுக்காக நான் செய்வேன் எல்லாமே. உங்க பையன் வேற என் கூட இல்லாம போயிட்டாரு, அவர் ஸ்தானத்துல நான் இருந்து எல்லாமே யாருக்கு யாருக்கு என்னமோ எல்லாமே எழுதி கொடுத்துருவேன் அத்தை. புள்ள எப்ப வெளியே போனாலும் அந்த வீட்டுக்கு வந்து தான் ஆவான், அதுக்காக நீ போட்டு வருத்தப்பட்டு இருக்காத. நான் ஏன் வருத்தப்படுறேன், அவர் வந்தா எனக்கு சந்தோஷம் தான். அவன் வந்தாலும் அவனுக்கு நிம்மதியா இருக்க விடுற, அவனை தான் போட்டு நொச்சிருக்கிறியே நீ தான் காசு பணம்ட்டு. அப்படிலாம் இல்லத்த, நான் எவ்வளவோ திருந்திட்டேன். இவ்வளோ நாளா உங்களை எட்டி பார்க்காம இருந்தவன் இப்போ உங்களை பார்க்கறேல, அந்த இதிலே புரிஞ்சுக்க மாட்டீங்களா அத்தை? நான் ரொம்ப திருந்திட்டேன் அத்தை. உங்க சுதா பருவம் மாதிரி இல்லை, அவளோட நல்லவளா நான் இருக்கேன் அத்தை. சரிம்மா அழாத, எப்படியாவது மாமனார சொல்லி சீக்கிரம் ஏற்பாடு பண்றேன். அப்படியே நகையும் யார் யாருக்கு என்னதுன்னு எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துருங்க அத்தை. இப்பயே நீங்க நல்லா இருக்கும் போதே. என்கிட்ட இப்ப என்ன நகை இருக்கு? இல்லத்த முன்கூட்டியே சொல்றேன், உங்க பையனை என்னை விட்டு போயிட்டாரு, ஊர்ல இல்ல, அதுக்காக தான் சொல்றேன். என்னை கொஞ்சம் பாருங்க, உங்களுக்கு ஒரே ஒரு பேரன் தான் இருக்கான். சரிம்மா.
நீ அழாத, அழுக நிப்பாட்டு. வந்ததுலேருந்து அழுதுகிட்டே இருக்க ஓவோன்னு. நிப்பாட்டு, அழுக நிப்பாட்டு. அது எப்படி த நீங்கள் எப்படி இருந்தீங்க? உங்களை பார்த்தா எனக்கு அழுக வந்துருச்சு த. தனியாக அப்படி கஷ்டப்படுறீங்களே அப்படின்னு. மட்டும் நல்லா இருந்தேன் நான் உங்களுக்கு காசு கொடுத்து உதவி இருப்பேன் த. என்ன பண்ணுறது, என்கிட்ட தான் எதுவுமே இல்லையே. நான் நல்லா இருந்தாலும் உங்களை கூட்டிகிட்டு போய் வச்சுக்குவேன். என்னத்த பண்ணுறது, வந்தாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் நீங்கள் இருக்க முடியும். அதனால தான் உங்களையும் மாமாவை என்னால் கூப்பிட முடியல. ஆ சரிம்மா, சரி விடு, அழாத. ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வரணும் த, வந்து தங்கிட்டு சாப்பிட்டு போகணும். ம் சரி. சரிம்மா புஷ்பா, காலைல என்ன சாப்பிட்டேன்? மத்தியானம் வச்சு பழைய சோறு இருந்துச்சு த, அதான் காலையில சாப்பிட்டேன். காசு வேற இல்லை த, காய்கறி வாங்க கூட காசு இல்லை, பால் வாங்க காசு இல்லை, என்னத்த பண்ணுவேன்? அது பழைய சோறு சாப்பிட்டியா? அப்ப என் பேரனுக்கு பழைய சோறு தான் போட்டியா நீ? அத்தை, 10 ரூபாய்க்கு தோசை வாங்கி கொடுத்து அவனுக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன். அவன் பழைய சோறுலாம் சாப்பிட மாட்டேன்ட்டான். உங்க அப்பா தான் நல்லா இருக்காரே, அவர்கிட்ட கேட்க வேண்டியதானே காசு? முடியாத டைம்ல பொண்ணுக்கு உதவ வேண்டியதானே அவரும். எனவே அவர் உடம்பு முடியாதவர், அவருக்கே சுகர் இருக்குத. அவர்கிட்ட போய் என்ன தான் நானும் கேட்பேன். கையிலேருந்து காசே வராது. அம்மா கிட்ட கேட்டாலும் அம்மா தரேம்பாங்க, அப்பா கிட்ட கேட்டால் அப்பா கையில துடுக்கவும் மாட்டாரு. அதனால தான் அத்தை, அம்மாவும் என்னதான் பண்ணுவாங்க, உங்களை மாதிரி தான் அம்மாவும் இருக்காங்க தனியா வீட்டுக்குள்ளார. சரி மாலாத, இது போய் பணம் எடுத்துட்டு வரேன், வச்சுக்கோ காசு சரியா? அதான் என்ன பண்றதுனே தெரியல த. இப்ப கூட பழம் வாங்குறதுக்கு தான் யோசிச்சேன். அது கூட காசு இல்லையே தான் உங்களுக்கு எதுவுமே வாங்கிட்டு வரல த. இது கழுத்தை போட்ட செயினியாவது அடகு வைக்கலான்னு பார்த்தா அதுக்கும் மனசு வர மாட்டேங்குது த. எங்க அப்பா வாங்கி கொடுத்தது சரி கழுத்துலயே இருக்கட்டும், அதனால தான் அப்படியே இருக்குத. என்னைக்காவது ஒரு நாள் இந்த செயினை அடகு வைக்க தான் போறேன். அப்படிதான் என் நிலைமை இருக்கு. நகை இல்லாதனால ரொம்ப கஷ்டப்படுற போல இருக்கே. ஏமா என்ன பண்றது, உன் பொறப்பு அப்படி ஆயிடுச்சு. கவலைப்படாத, என் பையன் சீக்கிரம் வந்துருவான் சரியா? அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடும். நீயும் காசுக்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன் பையன் இப்போ காலேஜ் படிக்கிறான், அப்புறம் வந்து காலேஜுக்கு வேலைக்கு போயிட்டானா அதுக்கப்புறம் உட்கார வச்சு உனக்கு சாப்பாடு போடுவான்ல. அதே காலேஜ் ஃபீஸ் கூட கட்டுறதுக்கு வழி இல்லாம இருக்கு. என்ன பண்றதுனே தெரிய மாட்டேங்குது த. அதுக்கு என்கிட்ட காசு 1000 ரூபா 2000 ரூபா இருக்கு, அதை மட்டும் எடுத்துட்டு வரேன், வச்சுக்கோ. சரிம்மா, இரு எடுத்துட்டு வரேன். அவன் கிழவி தான் தனியா வந்துருச்சு. இப்போ இதுங்கள்ட்ட தான் பேச முடியும், காசு கறக்க முடியும்ட்டு வந்து ஏதாவது நைஸா பேசினா என்னமோ 1000 ரூபா 2000 ரூபா இருக்குங்குதுங்க. என்கிட்ட கூட 10,000 20,000 இருக்கும், மாமிட்ட 1000 ரூபா தான் இருக்கான். நல்லா நடிக்கும். அம்மாவும் போறப்ப சொல்லி அனுப்புச்சு, போய் உங்க மாமியார நைஸா பேசுறி, என்னாச்சு ஏதாச்சும் கேட்டுட்டு வா. அப்படியே அழுகுற மாதிரி நடிச்சு பணம் 5000 10,000 வாங்கிட்டு வானா, இது 1000 2000 அனுப்பிச்சு விடுது. மாமியா கிழவியெல்லாம் வருது. ஆ சொல்லுங்க அத்தை. அம்மா என்கிட்டே 2000 ரூபா தான் காசு இருக்கு, அது உன் கொழுந்தனார் கொடுத்தது, இந்தா வச்சுக்கோ. இது உன் மாமனாருக்கு தெரிய வேணாம் சரியா? யார்கிட்டயும் நீ சொல்லாத, உங்க மாமனாருக்கு தெரியாம தான் நான் இதையும் கொடுக்குறேன். அதுக்கு இதை புடிமா. ஆ சரி த, நீங்க செஞ்ச உதவிக்கு நான் ரொம்ப கடமையா இருப்பேன் உங்களுக்கு. நான் இந்த எப்பவுமே நான் மறக்கவும் மாட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எதுக்கும் கவலைப்படாத. இப்போதைக்கு இந்த பணத்தை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு பணம் வேணும்னா வந்து வாங்கிக்கலாம்ல அத்தை. கொழுந்தனார் எனக்கு கொடுத்த பணத்தை உன்கிட்ட கொடுத்துருக்கேன். நாங்களே என்ன பண்ண போறோம்னு தெரில. கழுவுறியேங்கிற கஷ்டத்துல தான் உன்கிட்ட கொடுத்தேன். பரவாயில்ல வச்சுக்கோ. திருப்பி பணம் தேவைப்பட்டுச்சுன்னா நானே உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறேன் அத்தை. ம் பாப்போம்மா, அப்போதைக்கு காசு இருந்தா தரேன். சரி போயிட்டு வா. நீ முத நேரம் பார்த்து யாராவது வந்துட்டு பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான் போச்சு, பெரிய சண்டையாயிரும். நீ முத வீட்டுக்கு போ, கிளம்பு. ஆ சரி த, நானே கிளம்புறேன். அப்படியே மாமாட்டே சொல்லிடுங்க, சீக்கிரம் சொத்தை பிரிக்க சொல்லி ஏற்பாடு பண்ண சொல்லுங்க த. அப்பதான் எல்லாருக்கும் சௌகரியமாகவும் இருக்கும், யாரும் கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. எல்லாருக்கும் சொத்தை பிரிச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வேலையை அவங்க பார்த்துக்குவாங்களே. மாமனார் வந்தோடனே விளக்கமா எல்லாம் தெளிவாக சொல்லிடுறேன். ம் சொத்தை சிரிக்கிற பிரிக்க சொல்லி. ஆ சரி த, நான் போயிட்டு வரேன். நான் போயிட்டு வாமா. இந்த பணத்துக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். கிளவி எல்லாம் உள்ளார வச்சுட்டே இல்லைன்றோம் நம்மகிட்ட. சரி போ, இப்போதைக்கு இது கிடைக்குது, அது வரைக்கும் சந்தோஷம். போயிட்டு வரேன் த, உடம்ப பார்த்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு வாங்க தாங்க. ஆ வீட்டுக்கு வரேன், நீ அழாம போ.
என் பையன் மாணிக்கம் மட்டும் இவ கூட இருந்தானா எல்லாம் இவளுக்கு கஷ்டமே இருந்திருக்காது. எல்லாம் செஞ்சு கொடுத்துருப்பான், வேண்டியதெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பான். எல்லாம் அவ பாடுற பாடுதான், அதை விட்டுட்டு போயிட்டான். என்ன பண்றது, நம்மக்கிட்டே வந்து அழுவுறா, அத்தா காசுன்னு கேட்குறா. நம்ம மருமக தானே, சரி விடு, கொடுத்தாச்சு, நல்லபடியா இருக்கட்டும். வீட்டு பெரிய மனுஷன்ட்ட நான் என்ன சொல்ல போறேன்னு தெரியலையே. காசு இவர் அவட்ட கேட்காம எடுத்து கொடுத்துட்டோம். எங்கன்னு தேடிக்கிட்டு கண்டுபிடிச்சு காணான்னு சொன்னானா அவ்வளோதான், திட்டுவார் நம்மளதான். நம்மளும் காசுக்கு என்ன பண்ண போறோம்னு தெரியல. கடவுளே, நீ தான்ப்பா எப்படியாவது காப்பாற்றணும்.